வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம்ம பார்க்க போகிறது ஐந்து எழுத்து மந்திரத்தோட அர்த்தங்கள் விளக்கங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப அற்புதமாக நம்ம பொருள் அறிஞ்சு நம்ம சொல்லும்போது அதனுடைய பலனே அநேகம். இப்போ பார்க்கலாம். திரு ஐந்தெழுத்தின் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொருளை குறிக்கும். ந நகரம் திருவடி, மா மகரம் உதாரம், சி சிகரம் தோல், வா வா முகம், ய ய முடி, ந திரோண சக்தி, மா மலம், சி சிவன், வா சக்தி, ய ஆன்மா, ந மாயை கண்மம், ம ஆணவம், சி தோன்றா துணை, வா மலைமகள், யா அப்பர். தூள panchatcharam நம சிவாய இம்மை மறுமைக்கும் பயனளிக்கும். இரண்டு சூட்சும panchatcharam சிவாய நம இருளை நீக்கும். நானே ஒரு தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன். சிவாய நம என சிந்திப்பாருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. சிவபதியையும் ய உயிரை நம பாசத்தையும் உணர்த்தும். ஆதி பஞ்சாட்சர சிவாய சிவ முக்தி பஞ்சாட்சர இரு தலை மாணிக்கம் என்றே கூறுவார்கள். மா காரண panchatcharam சிவ சிவ சிவத்தோடு அருள் சேர்ந்து நமக்கு இன்பம் அளிக்கும். காரண panchatcharam சிவ உரிய பீஜ மந்திரங்களை கூட்டி உபதேசம் செய்தல். சி மகா மரு, வா அருள் சக்தி சிவமேயாக்கும் உபதேசம் செய்தல் அளிக்கும். சிவாய சிவனுக்கே நா இல்லை மா எனக்கு இச் பிளஸ் இ சிவ சி வ சி சிவ மூன்றிலும் இல் முன் இச் எல்லாவித மங்களங்களையும் உடையவன் அவற்றை தருபவனும். கு மங்களங்கள் உடையவன், வா சக்கி தண்ணீரில் கலக்கும் உப்பு சர்க்கரை போல கலத்தல். பாலோடு அளவிய நீர் பின்னர் நீராய் நிறம் தெரியா தோன்றாதது போல மனத்தை அடியையும் அடியை மனமும் நமக்கு பற்றி கொள்ளும். சி நிறைந்த சிவாய நம இதோட அர்த்தத்தை பார்க்கலாம். சி நிறைந்த இன்பம் சிவம், வா இன்பத்தை அறியும் அறிவு அருள், யா உயிர், நா மருள திரேதன சக்தி, மா இருள் மலம். சிவாய சிவ காரண பஞ்சாட்சக்கரம் பாசத்தை நீக்கும். நம சிவாயவை தூள பஞ்சாக்கரம் இம்மை மறுமைக்கும் பயனளிக்கும். இரண்டு சிவாய நம குக்கும பஞ்சாக்கரம் இருளை நீக்கும்.
சிவாய நம, சிவாய சிவ காரண panchatcharam பாசத்தை கொடுக்கும். சிவ சிவ மகா காரண பஞ்சாக்கரம் அருள் சிவத்தோடு சேர்ந்து நமக்கு இன்பம் பயக்கும். சிவ மகமனு சிவமேயாக்கும். வ அருள் சக்தி அருளில் சேர்க்கும். ஐந்தெழுத்து சிவாய நம. ஆறெழுத்து ஓம் நம சிவாய. கால் வராது, ஓம் நம சிவாய. எட்டெழுத்து ஓம் ஹாம் ஹம் சிவாய. பெரு எழுத்து சிவம். பிஞ்செழுத்து வா சக்தி. பேசா எழுத்து சி முகம். பேசும் எழுத்து வா சக்தி. ஐந்தெழுத்து அஞ்சு பதம் எனப்படும். ஒவ்வொரு எழுத்துக்கும் பொருள் குறித்து அஞ்சு பதம், அந்தியும் பகலும் அஞ்சு பதம் என்று சொல்லியிருப்பார் நம்ம சுந்தரர். ஐந்தெழுத்தின் விபரம் ஆச்சாரியன் மூலம் உணரப்பெறல். சைவ மரபு ஐந்தெழுத்தின் விரும் சூட்சுமமாக உணர்தல். சிவன் அருள் ஆந்திர மலம். அவன் எழுத்தின் அவன் ஐந்தெழுத்தின் அசைவாம் இது உண்மை. நம சிவாய வாழ்க என திருவாசகம் தொடங்கும். இது தூள panchatcharam. சிவாய நமவென பெற்றேன். இது சூக்ம panchatcharam. அதாவது மந்திரமாவது மாமருந்தாவது தந்திரமாவது தானங்களாவதும் சுந்தரமாவதும் தூய நெறியாவதும் எந்தை பிரான் இணையடிகளே என்று திருவடி பெருமையை இந்த திருமந்திரத்தை பார்க்கலாம். நாதன் நாமம் நம சிவாயவே. இது வந்து திருஞான சம்பந்தர். நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நம சிவாயவே. சுந்தரர் நம சிவாய வாழ்க என்ற எடுத்த எடுப்பிலே இயம்பினார் ஞான தந்தையான நம் மாணிக்க வாசக பெருமான். நம சிவாத்தை நான் மறவேன். பூவினும் அருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக்கு அருங்கலம் அரணஞ்சு ஆடுதல் கோவினுக்கு அருங்கலம் கோட்டதும் இல்லை நாவினுக்கு அருங்கலம் நம சிவாயவே. மலர்களில் சிறந்தது தாமரை. இறைவனின் பூசைக்கு உதவும் பஞ்ச கவ்யத்தை அளிக்கிறதுக்கு பசுவே சிறந்தது. நாடாளும் மன்றனுக்கு அருங்கலம் இன்னார் இனியவர் என பாராமல் உறவினர் உற்றார் என கொல்லாமல் ஒரு பால் கோடாது செங்கோலினை வளைக்காமல் பாதுகாத்தல் நாவினுக்கு அருங்கலம் இந்த திருவைந்தெழுத்தெனும் நமசிவாயவே.
அஞ்செழுத்து மந்திரத்தை நம்மோட பொருளோட பார்த்தோம். இம்மைக்கும் அருமைக்கும் நன்மை தருவதே நமசிவாயம் எனும் திருவைந்தெழுத்தாகும். ஒரு பெரும் வைக்கோல் போரினை கொளுத்த அந்தளவு தீயா வேண்டும். ஒரு சிறு போரியே போதும். இம்மைக்கும் அருமைக்கும் நன்மை தருவது நம சிவாயவே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய.